வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 11. உங்களுடைய ஒப்பனையை அதிகப்படுத்துங்கள். இதுதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல நம்ம பேசக்கூடிய தலைப்பு. நம்ம ஒப்பனை அப்படிங்கிறதே நேர்மறையான விஷயங்களை சொல்லக்கூடியது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய பேச்சுக்கள், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளை எப்படி வச்சுக்கிறோங்கிறது எல்லாமே ஆள் மனதுக்கு போகுது. இந்த ஆள் மனது தாங்க நம்மளுடைய மனசு. இந்த மனசு ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தால்தான் நம்ம நல்லா தூங்க முடியும், நல்லா வேலை செய்ய முடியும், நல்லா எல்லா விஷயங்கள்லையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். நம்ம உடலும் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு இந்த மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மனசை எப்பவுமே ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு நேர்மறையோட வச்சுக்கிறது நம்மளுடைய கடமை. ஸோ அந்த கடமைக்கு நம்ம உடலை வெளி தோற்றத்தை எப்பவுமே நல்ல ஒப்பனையாக, நல்ல ஒரு மேக்கப் அப்படிங்கிறத விட நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங், நல்ல ஒரு பாசிட்டிவான ஒப்பனை, அது அதீத ஒப்பனையை சொல்லலை நான். நார்மலாக எப்பவுமே ஒரு க்ரூமிங், நல்ல க்ரூமிங், நல்ல ஒப்பனையோடு வச்சுக்கணுன்னு அந்த ஆள் மனது விரும்புது. நம்ம எப்பவுமே ஒரு லேசியாக, ஒரு மாதிரி டயர்டாக, ஒப்பனை இல்லாமல் இருந்தால் அந்த மனசு தனக்குள்ள ஏதோ இந்த உடலுக்கும் இந்த மனதுக்கும் பிரச்சனைன்னு யோசிக்கும். அதே உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கும். உங்களுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப்பை அது பாதிக்கும். அப்போ ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நேர்மறை எண்ணம், ஒரு வாழ்க்கை பயணத்தில் மனசுங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய எண்ணம், செயல், உங்களுடைய ஒப்பனை, இது எல்லாமே ஆள் மனதுக்கு நிச்சயம் தெரியும். நீங்கள் நல்லா எப்பவுமே ஆக்டிவாக ஒப்பனை பண்ணி நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக மூடோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். உங்கள் உடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வியாதிகளும் எதுவும் தெரியாது. ஆனால் ஒரு சோர்வோட, ஒரு நல்ல ஒப்பனை இல்லாமல் ஒரே இடத்துல முடங்கி இருக்கும்போது தான் அந்த மனசு டிப்ரெஷனை ஃபீல் பண்ணும், பயத்தை ஃபீல் பண்ணும், ஒரு ஆங்ஸைட்டியை ஃபீல் பண்ணும். இது எல்லாமே ஒரே இடத்துல ஒப்பனை இல்லாமல் இருக்கிறதுனால.